இன்றைக்கு ஒரு இடத்துக்கு போகிறோம், ஒரு வீடு ஒன்று பார்க்க போகிறோம். இந்த பஸ்ஸெல்லாம் போய் கொண்டிருக்கிறோம். இனி போய் நாங்கள் போட் எடுப்போம். போட் எடுத்து போட்டில் போய் அப்புறம் அங்கால போய் நடந்து போய் வீடு பார்ப்போம். அந்த ஏரியா காட்டுறோம் உங்களுக்கு. அப்புறம் இது பண்ண பஸ் இருக்கு, இப்போ இது இருக்க இல்லை, என்னது கப்பல் இருக்க வரைக்கும் இல்லை. அதுக்குள்ளே காட்டுறோம், வந்து காட்டுறோம். எத்தனை மணிக்கு கப்பல் இருக்குன்னு தெரியாது. அப்படி இந்த ஃபெரி எடுக்க போக போகிறோம் கீழே.
இன்னும் எடுக்காதீங்க வீடியோ.
அது பிரச்சனை.
பிரச்சனை இல்லை, திருப்பி நீங்கள் விழுந்துட்டீங்க.
எப்படியே போய் கொண்டிருக்கிறோம். அந்த போட் வருது, இந்த போட்லாம் போக போகிறோம். இந்த வார போர்டெலாம் போக போகிறோம். இந்த பஸ்ஸெல்லாம் வந்து நாங்கள் பொண்ணு சக்கரம் வந்து போகிறோம். இந்த பஸ்ஸெல்லாம் வந்தது. மீன் பிடிக்க நிறைய பேர் வராங்க இங்கே. அந்த போட்டில் வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறோம். இந்த ஏரியா மீன் பிடிக்க வாரினாங்க. இதுதான் போட்டது. அங்கே தான் வீடு பார்க்க போகிறோம். கண்ணால் போகவே இல்லை, ஒரு நாளும் போகவே இல்லை அந்த ஏரியாவுக்கு. போனால் கூட காட்டுறேன் உங்களுக்கு. அந்த போட்டில் போயிட்டு உங்களை காட்டுறேன், உங்களுக்கு இறங்கி ஏறுறதெல்லாம் காட்டுறேன். நான் ஒரு காலம் வந்து பஸ்ஸில் வந்து போயிருக்கிறேன். நான் அந்த ஒளிச்சுன்னு போயிருக்கலாம் போயிருக்கிறேன். கப்பலில் பஸ் ஏறிக்கின்னு போயிருக்கிறேன். பஸ்ஸு இறங்கி இந்த இன்றைக்கு தான் நான் போகிறேன். நான் இல்லை மீன் பிடிக்கிறதுக்கு அந்த இடங்கள் 40 40 பார்த்தீங்களா? இந்த போட்டெல்லாம் போகிறதுக்கு வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறோம் நாங்கள். அடுத்த போட்டுக்கு வரைக்கும் இல்லை. பஸ் இருக்கான், அடுத்த பஸ் பார்த்துட்டு போவோம். நான் பஸ் வந்தது. 6 ஒன்றுக்கு இருக்கோம். இப்போ இந்த கப்பலில் நாங்கள் போக போகிறோம். வெயிட் பண்ணுறோம். இந்த பார்க்கையில் போக போகிறோம். மேலே ஏறி பார்க்கலாம் வரைக்கும் இல்லை. எனக்கு நடந்து ஒரு நாளும் வந்து நான் கார்லாம் போயிருக்கிறேன். நடந்து ஒலிசனில் போய் அது பஸ்ஸில் போயிருக்கிறேன். பஸ்ஸில் போய் ஒரு கார் ரெண்டு நேரம் போயிருக்கிறேன். இன்றைக்கு தான் நடந்து போகிறோம். இன்றைக்கு கிட்ட வந்து அடிக்குது போட்டு வந்து. வெயிட் பண்ணிக்கிட்டு வேறு வேறு இல்லை.
இதெல்லாம் பஸ் போகிறாங்க, நடந்து போகிறாங்க போகிறது. கனகாரம் நிற்கிது. இறங்க போகுது. நல்ல கார் பாதையும் போகலாம், கப்பல்லையும் போகலாம். ரெண்டு பாதை இருக்குது. இங்கே கார் வந்து 67 தான் கொடுக்கணும். இந்த போர்டில் போகிறேன்டா காரில் போகிறாங்க. ஆக்களுக்கு இல்லை காசு. அங்கே ஸ்தலம் பாருங்க. அங்கே இருந்து இப்படி உள்ளே போகிற நாங்கள் போய்க்கொண்டிருக்கிறோம். மேலே ஏறி பார்க்காம தெரியல. காசு கட்ட கேட்கலாம் தெரியல, எங்களுக்கு தெரியல. என்னண்டு காசு இல்லைன்னு நினைக்கிறேன். அப்படியே பருகி கீழே போகலாம். அப்படியே இந்த கதாவை வருது இருக்கிற இடங்கள். இந்த இதான் நாங்கள் என்னால் போய் வந்திருக்கு. டொய்லெட் இருக்குது. சின்ன இதுதான், கணக்கே இல்லை. வெளியால் புரண்டு காட்டிக்கிறாங்க. இந்த வேலை மேலே ஏறி பார்க்கலாம். பாம் மேலே போய் கொண்டிருக்கிறோம் நாங்கள். மேலே இப்போ மேலே நிற்கிறோம். நீங்கள் இல்லை போல ஒரு தடவை காசு கேட்கல, என்ன வரையல. இப்போ அந்த போய் கொண்டிருக்க பாருங்க. அப்படியே நல்லா சூப்பராக இருக்குன்னு அண்ணால் போய் இது போடல அந்த மாதிரி இருக்குது.
அந்த ஏரியா தான் வீடு இருக்குது. அந்த இதுதான் வீடு இருக்குது. காரு தானே ஆட்டோமேட்டிக்காக பதியும். ஆக்களை முந்தைய காருக்கு எடுக்கிறீங்க, சும்மா இது மாதிரி தான் பண்ணுறது. இந்த பெரிய பெரிய ஏரியா இருக்குது. ஃபாலோ பண்ணுங்க, சோறு சப்ளை பண்ணுங்க. ஆறு மெல்லமாக போகுது, ஸ்லோவாக போகுது. ஆட்டோமேட்டிக்காக கார் பதியும். பார்த்தீங்களா அப்படியே இருக்கண்டு. இங்கே ஆறுனா ஓசானா அந்த ஏரியா. அது அந்த ஏரியா தான் நாங்கள் வீடு பார்த்துனாங்க. அந்த ஏரியாக்குள்ளே 3:30 போனது. அப்படி தெரியாத வீடு அப்படி வேறைய காட்டும். அது அந்த வீடு எடுத்துருக்கலாம். விளையாடலாம், விளையாடலாம். அது பார்க்க ஆசையாக தான் இருக்குது.